இந்த மாதம் பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பகல் பதினொன்றரை மணிக்கு பௌர்ணமி திதி ஆரம்பமாகிறது. இந்த பௌர்ணமிக்கு கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் பேருக்கு மூட்டு வலி சூப்பு தானமாக வழங்கி வருகிறோம். சுமார் ஆயிரம் தண்ணீர் கேன் போடுகிறோம். குடிக்கலாம், புடிச்சின்னு போகலாம். தாகம் தீர தவிச்ச வாய்க்கு தண்ணி, உடல் வலிக்கு சூப்பு, உடல் வலிக்கு, மூட்டு வலிக்கு, முழங்கால் வலிக்கு, கை கால் வலிக்கு தைலம், இந்த மூன்று சேவைகளும் தொடர்ந்து செய்துன்னு வரோம். இந்த காணொலியை பாருங்கள். இந்த காணொலி கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன். தண்ணி கேன் போடுறதுக்கு, மூட்டு வலி சூப்பு தயார் பண்ணுறதுக்கு, மூட்டு வலி தைலம் தயார் தயார் பண்ணுறதுக்கு, மக்களுக்கு கிரிவலம் வர பக்தர்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் கேட்குறோம் உதவி. முடிஞ்சால் செய்யுங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். கேட்குறது கடவுள் தான் உங்களுக்கு தெரியாது, ஆனால் கொடுக்கறது கடவுள் தான் எங்களுக்கு தெரியும். கடவுள் வந்து மனித ரூபத்தில் தான் வருவான். ஆகவே மனித ரூபத்தில் யாராவது கடவுள் வந்து உதவி செய்யட்டும் தான் இந்த காணொலி போடுறோம். நன்றி. பௌர்ணமிக்கு சந்திக்கலாம். வாங்க எல்லோரும். எல்லா ஊர்லேருந்தும் வருவீங்க. இந்த வேளை நம்ம வீடியோவை எல்லா ஊர்லேருந்தும் பார்ப்பீங்க. பார்க்குறவங்களாம் உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த காணொலி கீழே ஃபோன் நம்பர் இருக்கும், அதுதான் ஜிபே நம்பரு, உதவி பண்ணுங்கள். இந்த இடம் தெரியுமான்னு பாருங்கள். கண்டிப்பாக தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எல்லாருக்கும் தெரியும். தண்ணி கேன் பாருங்கள், இது மாதிரி லைனாக போட்டு வைப்போம். தொடர்ச்சியாக தண்ணி கேன் போட்டு வைப்போம். திதி ஸ்டார்ட்லேருந்து ஸ்டெடி முடிகிற வரைக்கும், திதி ஆரம்பத்துலேருந்து திதி முடிகிற வரைக்கும் தண்ணி கேன் வரிசையாக போட்டு வச்சுருக்கோம். இது நம்ம இடம்தான். வந்தீங்கன்னா பாருங்கள். அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு அரோகரா. எல்லாம் வல்ல அண்ணாமலையாரின் அருளால் உங்களுக்கு குரு யோகராமஜி பாபுஜியின் ஆசீர்வாதத்தோடு எல்லாம் சிறப்பாக நடக்கட்டும், எல்லாம் நலமோடும் வளமோடும் நடக்கட்டும் என்று மனதார வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.